சும்மா உக்காஞ்சி வெட்டியான கதைகளை கேட்டா வாழ்க்கை மாறணும்னு நாங்க சொல்லலைங்க. இயேசு செய்த காரியத்தை சொல்லும் பொழுது உங்க வாழ்க்கையில நிச்சயமா மாற்றம் உண்டாகும். அந்த இயேசுவை பத்தி தான் நாங்க உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறோம். இது கதை இல்ல, என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிஜமான சம்பவத்தை நான் உங்க முன்னாடி பகிர்ந்து கொள்ள போகிறேன். பாருங்க, நான் உங்க முன்னாடி பேசுறேன்னா ஒரு திருநங்கை சகோதரி. என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ தேவன் அதிசயங்களை அற்புதங்களை செய்திருக்கிறாரு. என் வாழ்க்கையில சொல்ல முடியாத நன்மைகள். இன்னைக்கு என்னை போன்ற திருநங்கைகள் நீங்க கடை கடையா யாசகம் எடுக்கிறதையும், சிக்னல்ல நிக்கிறதையும், மற்றும் பாலியல் தொழில நிற்கிறதையும் நீங்க கண்டிருப்பீங்க. ஆனா அப்படியெல்லாம் இருந்த என்னதான் இன்னைக்கு உங்க முன்னாடி இயேசு நல்லவர்னு சொல்லும்படியா வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. அவர் அந்த இயேசு எவ்வளவு நல்லவர் இல்ல. என் வாழ்க்கையில பெரிய அற்புதங்கள் எல்லாம் செய்திருக்கிறார். பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே என்னுடைய தாய் தகப்பனை விட்டு பிரிஞ்சு நான் ஹாஸ்டல்ல வளர்ந்தேன். அன்புக்காக அதிகமா ஏங்கினேன். ஒருத்தருமே எனக்கு அன்பு செலுத்தவே இல்லை. எனக்குள்ள இந்த பெண் தன்மை வேற, யாருமே என்னை நேசிக்க மாட்டாங்க, எல்லாருமே என்னை வெறுப்பவர்களாக தான் இருந்தாங்க, எல்லாருமே எனக்கு விரோதமா பேசுகிறவரா இருந்தாங்க. சொந்தக்காரங்க கூட வீட்டுல சேர்க்க மாட்டாங்க. இதுங்களை வீட்டுல சேர்த்தா நமக்கு தரித்திரம், நமக்கு வீட்டுல கஷ்டம் வந்துடும், பீடு அட்டை பீடு, இதுங்களை எப்படியாவது வெளியில துரத்தணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. சின்ன வயசுலயே அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. எங்களையும் அவங்களால வச்சுக்க பாத்துக்க முடியல. ஹாஸ்டல்ல தனிமையில தான் நான் வளர ஆரம்பிச்சேன். எனக்கு நேசிக்கவோ அன்பு செலுத்தவோ யாருமே இல்லாத சூழல்ல தான் நான் வளர்ந்தேன்.
இதை அழுத்தலைன்னா கேமரா எடுக்கும். அண்ணா, அப்படியே கேமரா எடு, கேமரா எடு.
பாருங்க, என்னுடைய வாழ்க்கையில தேவன் மெல்ல மெல்ல அற்புதங்களை செய்ய ஆரம்பித்தார்.
ஆமாம், அப்படியே கேமரா எடுக்கலாம். ஒன்றும் பண்ணாத, அப்படியே கட் பண்ண நான் நிற்கிறேன்.
தனிமையில இருந்து நான் வளர்ந்தபடினால என்னை யாரும் விரும்ப மாட்டாங்க, நான் யாரிடமும் பேச மாட்டேன், பழக மாட்டேன். இந்த சூழல்ல தான் பாத்தீங்கன்னா என்னோட இருதயம் கடினமா ஆயிடுச்சு. எனக்கு எந்த ஆண்களையும் பிடிக்காது. யாருமே பக்கத்துல வந்து அன்பு கொடுத்து பேச மாட்டாங்க. சின்ன வயசுல என்னை நிறைய பாலியல் ரீதியா வன்புறுத்தவும் செஞ்சாங்க. அது மட்டும் இல்ல, என்னுடைய இருதயமும் அதிகமா நான் துன்பத்துக்குள்ளாக போனேன். நேசிக்க ஒருத்தர் இல்ல, உனக்கு என்ன வேணும், சாப்பிட்டியா கொண்டியான்னு கூட கேட்க ஒரு ஆள் இல்லாம இருந்தேன். இப்படிப்பட்ட நிலவரத்துலதான் என்னுடைய வாழ்க்கை போய்கொண்டே இருந்தது. பிரியமானவர்களே, ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில வாலிப வயது வந்த பொழுது நான் திருநங்கைகள் லைஃபுக்குள்ள போனேன். பாத்தீங்கன்னா எல்லாம் ஏகப்பட்ட பாவம், சொல்ல முடியாத பாவம் என்னுடைய வாழ்க்கையில வந்துடுச்சு. ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன், ஹார்ட் ட்ரிங்க்ஸ், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் சொல்லக்கூடிய எல்லா விதமான அனைத்து ட்ரிங்க்ஸும் நான் குடிச்சிட்டு வெறித்து நான் என்ன செய்வேன், அங்கே டாஸ்மாக் கடையிலே நான் விழுந்து கிடப்பேன். யாராவது 2-3 திருநங்கை சகோதரிகள் தான் என்னை கொண்டு வந்து வீட்டுல போடணும். அப்படிப்பட்ட குடிக்கு வெறிமையா அடிமையாகி இருக்கிறவளா நான் இருந்தேன். இன்னைக்கு ஏதாவது ஒரு புதுசா ட்ரிங்க்ஸ் வந்திருக்குன்னா அதை முதல்ல நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு சொல்லி உட்கார்ற ஆளு. போதை வஸ்துக்கெல்லாம் அடிமையா இருப்பேன். ஒரு நாளைக்கு 8 மாத்திரை போடுவேன் பாருங்க. 2 நாள் வரைக்கும் அந்த போதையிலே மிதந்திருப்பேன். யாராவது என் முன்னாடி வந்து பேசுனா அவங்களை அடித்து அங்கே அமக்கலம் பண்ணி ஒரு பெரிய சண்டையை உருவாக்குகிறவளாக கோபக்காரியாக, சண்டை போடுகிறவளாக நான் காணப்பட்டேன். பாருங்க, பாவத்துல 3 பாக்கெட்டு சைனிக்கேணி வைப்பேன், கூலிப்புன்னு சொல்லக்கூடியதை. அது ஒரு நாளைக்கு வச்சுக்கொண்டே இருக்கணும், இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது. தூக்கத்துல கூட அதை வைப்பேன். 3 பாக்கெட் கேன்சர் வரும், அதை போட்டா கேன்சர் வரும்னு தெரியும். தெரிஞ்சிருந்தும் அந்த பாவத்தை செய்து கொண்டே இருந்தேன். போதை மாத்திரை போட்டிருக்கேன், கஞ்சா அடிச்சிருக்கேன். இப்படி எவ்வளவோ கொடிய பாவத்துல எல்லாம் நான் இருந்து என் வாழ்க்கை கேடு கட்டதா மத்தவங்க காரி துப்புற அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை இருந்தது. பிரியமானவர்களே, என்னத்துக்காக வாழ்றோம், எதுக்காக வாழ்கிறோங்கிற ஒரு குறிக்கோள் இல்லாத மனம் போன போக்குல பாவங்களை எல்லாம் சந்தோஷத்தோடு பால மாதிரி குடிச்சு நான் அப்படி என்னுடைய பாவத்தை செய்து கொண்டிருவளாய் நான் இருந்தேன். கடை கடையாய் யாசகம் எடுப்பேன், பாலியல் தொழில நின்று என்னுடைய வயித்தை கழுவுவேன். எப்படியா இருக்கும் பொழுது ஒரு நாள் இயேசு என்னை தேடி வந்தார். பிரியமானவர்களே, நான் அவரை தேடி போகவே இல்லை, இயேசு என்னை தேடி வந்தார். கதை ஒண்ணு சொல்ல போறேன்னு சொன்னனே, என்னுடைய கதையை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். இயேசு என்னை எப்படி வந்து தொட்டார், எப்படி என்னை மாற்றினார், என் வாழ்க்கை எப்படி மாறியதுங்கிற கதையை பத்தி தான் நான் உங்களோட பேசி கொண்டிருக்கிறேன். பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கவே முடியாத சூழல் என்னுடைய வாழ்க்கையில. பயங்கர விதமான பாவத்துல மூழ்கி போயிருந்தேன். இவெல்லாம் திருந்தாதவன், மொடா குடிகாரி, இவ எப்படி திருந்துவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஆத்மாக்களுக்கே ஒரு பெரிய ஆச்சரியம். அப்படிப்பட்ட அதிசயத்தை கடவுள் என்னுடைய வாழ்க்கையில செய்தார். பாருங்க, இயேசு நான் தேடி போகல, அவர் என்னை தேடி வந்தார். ஒரு நாள் பாத்தீங்கன்னா, நான் என்னுடைய நண்பருடைய சாவுக்காக நான் மயானத்துக்கு போயிருந்தேன். அது ஒரு கொரோனா டைம். கொரோனா டைம்ல என்னுடைய நண்பர் எல்லாவற்றிலையும் விரக்தி ஆகி, கடன் பிரச்சனை ஆகி அவர் மரித்து போனார், தூக்கு மாட்டி இறந்து போனார். அவரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி நான் போயிருந்தேன். அப்பதான் அது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கை கேவலமா தான் இருந்தது. அது வரைக்கும் யாரையும் நான் பேச்ச கேட்க மாட்டேன், என்னை யாரும் நேசிக்கிறது இல்ல, இன்னைக்கு செத்தா என்ன நடக்க போகுது, யாரோ எடுத்து போட போறாங்க, எப்படியோ வாழ்ந்தா என்ன, நான் என் சந்தோஷப்படிதான் நான் வாழுவேன்னு சொல்லி மனம் போன போக்குல நான் வாழ ஆரம்பிச்சேன். பாருங்க, அந்த சுடுகாட்டுல இயேசு என்னை தேடி வந்தார். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, எந்த மனுஷனையும் உலகத்திலே வந்து பிரகாசிக்கிற மெய்யான ஒளி இயேசு, அந்த ஒளி இயேசு. அதே மாதிரி யோவான் 14வது அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இன்னைக்கு நம்முடைய இருதயம் எதை எதையோ நினைச்சு கவலைப்படுது. பல பேருக்கு பல கவலை இருக்கு. நாளைக்கு எப்படி இந்த கடனை கட்ட போறோம், நாளைக்கு எப்படி இந்த வீட்டை கட்ட போறோம், நாளைக்கு எப்படி இந்த கல்யாணத்தை நடத்தி முடிக்க போறோம், நாளைக்கு பிரச்சனையை எப்படிடா சமாளிக்கிறதுன்னு சொல்லி பலவித கவலை. பிள்ளைகளை குறித்து பெற்றோருக்கு கவலை, பெற்றோர்களை குறித்து பிள்ளைகளுக்கு கவலை, இப்படி கணவனை குறித்து மனைவிக்கு கவலை, மனைவியை குறித்து கணவனுக்கு கவலை, இப்படி எத்தனையோ கவலைகள் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வந்து போய் கொண்டுதான் இருக்கு. ஆனா இயேசு நம்மளை பார்த்து சொல்லுகிற ஒரே ஒரு ஆறுதலான வார்த்தை, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. பிரியமானவர்களே, என்னுடைய இருதயம் அப்படிதான் கலங்கி கொண்டே இருந்தது. நைட்டெல்லாம் தூக்கம் வராது, என்னுடைய தலகாணி எல்லாம் நான் கண்ணீரால நினைப்பேன். நான் நடந்து போகும்போதெல்லாம் அழுது கொண்டே போவேன். எதுக்கு நம்ம வாழுறோம்? பெற்றவங்க நம்மளை ஒதுக்கி வச்சுட்டாங்க, யாருமே நம்மளை நேசிக்கலையே, ஒருத்தர் இந்த உலகத்துல அன்பு காட்டவில்லையே, நீ எல்லாம் எதுக்கு உயிரோட இருக்கிற, செத்து நீ போகலாம்ல, உலகத்துக்கு பாரமாவும் இருக்கிறியேன்னு சொல்லி சொல்லுகிறதான ஜனங்கள் மத்தியில நான் வாழுகிறவளா இருந்தேன். ஆண்களை கண்டாலே எனக்கு பயமா இருக்கும், ஏதாவது தப்பான அபியூஸ் பண்ணிடுவாங்களோ என்று சொல்லி. சிறு வயதிலே என்ன அபியூஸ் பண்ணாங்க. இப்படியெல்லாம் நடந்ததுனால எனக்கு மனிதர்கள் மத்தியில வாழ்வதை மறப்பதற்கு.